இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. வாய்ப்புண்ணு எல்லாருக்கும் அச்சரம் வரும் பார்த்தீங்களா? அந்த அச்சரம் வர்றது ஏ ஏன் வருதுன்னா, வயிற்றில் புண்ணு இருந்தால் தான் அச்சரம் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை எப்படி அது வந்துட்டால் தண்ணி கூட குடிக்க முடியாது நம்மளால். அந்த அளவுக்கு நமக்கு கஷ்டம் கொடுக்கும். நாக்கு கீழே வரும், உதட்டுக்குள்ள வரும், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வரும் தான். ஆனால் அந்த அச்சரம் வந்துட்டால் ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப வந்து நம்மளால் தாங்கிக்க முடியாது. மாத்திரை போட்டால்தான் நமக்கு கொஞ்சம் சரி வரும். ஆனால் அது வீட்டு வைத்தியமாகவே பாருங்கள். இப்போ ஒன்று நான் ஒன்று சொல்கிறேன். ஆப்ப சோடா இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ப சோடாவை முடியாத பட்சத்தில் ஆப்ப சோடாவை மாத்திரை இல்லை, போட முடியல, அந்த மாதிரி நேரத்தில் ஆப்ப சோடாவை எடுத்து கொஞ்சம் வெத வெதன்னு உள்ள தண்ணியில் போட்டு வாய் கொப்பளிங்க ஃபஸ்ட்டு. அப்போ பா அப் அது மாதிரி கொப்பளிச்சு நம்ம துப்பிட்டோம்னாலும் நமக்கு கொஞ்சம் வலி குறைஞ்சிரும். அதே சமயத்தில் தேன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தேனை எடுத்து லைட்டாக அதில் ஒரு நாலஞ்சு முறை தடவிக்கிட்டே இருங்க. ஒரு ம ஒரு ஒரு முறை டென் மினிட்ஸ் கழித்து மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து மறுபடியும் அந்த மாதிரி ஒரு மூணு முறை நாலு முறை தடவிட்டு நீங்கள் பாருங்களேன், உடனடியாக அதனுடைய தீர்வை நமக்கு நல்லா தெரியும். தேனுக்கு தேன் வந்து செகண்ட் அதுங்க. தேன் தடவி பாருங்கள், உங்களுக்கு அதை தடவிட்டு நீங்கள் சொல்லுங்கள் அது எப்படி இருக்குன்னுட்டு. உடனடியாக அதுக்கு நமக்கு மாத்திரையே வேணாங்க. அது இதை அதை மாதிரி ஒரு டூ டேஸ் பண்ணி பாருங்களேன், எங்கே போகுதுன்னே தெரியாது. உடனே ஒரு மூணு முறை நீங்கள் பண்ண உடனேயே உங்களுக்கு வலியே இல்லாமல் ஆகிடும். அதுக்கப்பால் வந்து ஒரு டூ டேஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா மாத்திரையே தேவையில்லை உங்களுக்கு, ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதே இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.